வாங்க, சொல்றத கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வரைக்கும் வர்றீங்க நீங்க. ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
என்ன எதுக்கு நீங்க சட்டம் பேசுறீங்க, நான் சட்டம் பேசுறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்தது அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நான் வர முடியாத, நாங்க இறக்கிறோம் போ.
அப்புறம் நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறோம் பொறு,
நான் இறங்க நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு. அந்த மாட்டை மாட்டை வந்து இறக்கிறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. யாருக்கும் அந்த மேல ஓடுறதுக்கா? எனக்கு மேல ஓடுறதுக்கா?
வாங்க. எதுக்கு எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுறேன்? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உணவு தோட்டத்துல போகுது,
இவர் தான் அதிகாரி. எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உணவு தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட்ட மாடு தான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி வைக்க மாட்டாங்களா? வாங்க.
உணவு உணவு தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம நான் வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்துறா. நீ வண்டியில ஏத்து. வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க வாங்க.
நாங்க போலீஸே வாரேன்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப மாட்டை விட்டு எப்படி வர முடியுமா? இந்த காட்டுல போட்டு யாரு பதில் சொல்றியா?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நான் இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது?
மேல வேத்தல நாங்க உளந்தோட்டத்துல மேயுது, உளந்தோட்டத்துல மேயுதப்பா.
அப்ப இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது? இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது? நீங்க கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்ல நான் வர முடியாது ஐயா.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிறோம் ஆள் இல்லையா?
தாட்டி மணி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்? இங்க ஃபாரஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல. நீங்க வாட்டுக்கு வரீங்க.
நாங்க உளந்தோட்டத்துல போகுது.
உலகத்தோட்டத்துக்கு போனா பிறகு நீங்க போறீங்க வாங்க. அது உலகத்தோட மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தானே, வாங்க மேட்டு வாங்க. சொல்றத கேளுங்க.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வரைக்கும் வர்றீங்க நீங்க. ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
என்ன எதுக்கு நீங்க சட்டம் பேசுறீங்க, நான் சட்டம் பேசுறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்தது அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நான் வர முடியாத, நாங்க இறக்கிறோம் போ.
அப்புறம் நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறோம் பொறு,
நான் இறங்க நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு. அந்த மாட்டை மாட்டை வந்து இறக்கிறேன்.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. யாருக்கும் அந்த மேல ஓடுறதுக்கா? எனக்கு மேல ஓடுறதுக்கா?
வாங்க. எதுக்கு எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுறேன்? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உணவு தோட்டத்துல போகுது,
இவர் தான் அதிகாரி. எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உணவு தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயுமையா.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட்ட மாடு தான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி வைக்க மாட்டாங்களா? வாங்க.
உணவு உணவு தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம நான் வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்துறா. நீ வண்டியில ஏத்து. வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க வாங்க.
நாங்க போலீஸே வாரேன்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப மாட்டை விட்டு எப்படி வர முடியுமா? இந்த காட்டுல போட்டு யாரு பதில் சொல்றியா?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நான் இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது?
மேல வேத்தல நாங்க உளந்தோட்டத்துல மேயுது, உளந்தோட்டத்துல மேயுதப்பா.
அப்ப இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது? இங்க மேல ஏத்துறேன், யார் பதில் சொல்றது? நீங்க கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்ல நான் வர முடியாது ஐயா.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிறோம் ஆள் இல்லையா?
தாட்டி மணி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்? இங்க ஃபாரஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல. நீங்க வாட்டுக்கு வரீங்க.
நாங்க உளந்தோட்டத்துல போகுது.
உலகத்தோட்டத்துக்கு போனா பிறகு நீங்க போறீங்க வாங்க. அது உலகத்தோட மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தானே, வாங்க மேட்டு.